இப்பொழுது மகிழ்ச்சியும் பண்பாடும் நிறைந்த காலம் அந்த காலமே என்று வாதிடுவதற்காக தண்ணியை குடித்துக் கொண்டு நகைச்சுவை சக்கரவர்த்தி பேராவூர் நீலகண்டன் வருகை தருகிறார். கைதட்டி நல்லா உற்சாகப்படுத்தலாம்.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், உத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான்.
சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளியவள் கைபிடிக்க துடித்தான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான்,
மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து,
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு,
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு
அருமை அருமை அருமை
என்ற மூத்த கடவுள் விநாயகனை வணங்கி, கடலுக்கு அலையழகு, காட்சிக்கு மலையழகு, மயிலுக்கு இறகழகு, மலருக்கு இதழழகு, ஒரு பட்டிமன்றம் என்றால் நடுவர் அழகு. இப்படி அழகுக்கு அழகு சேர்த்து அமர்ந்திருக்கின்ற நடுவர் அவர்களை உண்மையிலே நீங்க அழகு.
நான் அழகு என் மனைவி நம்பர் தரேன், போன் எடு. இந்த போம என் மனைவி நம்பர் தரேன், போன் அடிச்சு சொல்லுங்க.
உண்மையிலேயே இந்த மேடையில மேக்கப் போடாம இருக்கிறது நீங்க மட்டும்தான், மூஞ்சில பவுடர் கூட போடாம, அதனால அழகு நீங்க தான்.
சரி.
அற்புதமாக இரு அணியிலும் வாதிட வருகின்றிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, அற்புதமாக இசையமைத்துக் கொண்டிருக்கிற இசையமைப்பாளர்களே, கூட்டு முயற்சியோடு இங்கே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கிற இரு ஒலி ஒளி நிறுவனத்தாரே, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற விழா கமிட்டியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரை வணங்கி என்னுடைய வாதத்தை துவங்குகிறேன்.
அருமை அருமை அருமை. நீங்க சொன்ன உடனே அங்க எத்தனை பேர் கும்பிடுறாங்க பாருங்க.
ஆமா, நடுவர் அவர்களே, ஒரு அற்புதமான தலைப்பு. அதுவும் கும்பாபிஷேக நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தலைப்பை போடணும்.
ஆ
ஏன்னா இங்கதான் அந்த பாரம்பரியம் மாறாம பண்பாடு மாறாம சிறப்பாக ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தி ஒரு பட்டிமன்றத்தை அந்த பண்பாடு சம்பந்தமாக இங்க போட்டிருக்காங்கன்னா இவங்க பழமையை மறக்காமல் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஆ ம்
அந்த வகையில ஒரு ஒரு ஊர்ல குளம் இருக்கணும், கோவில் இருக்கணும்.
ம்
அப்பதான் அந்த கிராமம் வந்து மிக சிறப்பாக இருக்குங்கிறத மிக அருமையாக ஒரு அமைப்பா பார்க்கிறோம், வந்து இறங்குமே பார்த்தோம்.
ஆ
அந்த வகையில பழையதை மறக்காமல் இருக்கின்ற இந்த கிராமத்தில் பேசுவதில் நான் பெருமைப்படுகிறேன். அண்ணா நான் அந்த தலைப்புல பேசுறேன்.
ஆமா, அதனால அதுல ஆமா புதுசுனா வேற மாதிரி பேசுவீங்க.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் பேச மாட்டோம், நான் பேசவே மாட்டேன், அதுக்கு வரமாட்டேன். ஏன்னா பொய் பேச மாட்டோம் நாங்கெல்லாம்.
நாளைக்கு புதுசுக்கு பேசுறீங்களா?
இல்ல இல்ல நானும் ஐயாவும் எப்பவுமே பொய்யே பேச மாட்டோம்.
ஆமா, நீங்க மட்டும் இல்லண்ணே, பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் கூட மேடையிலையும் சரி கீழையும் சரி பொய்யே பேச மாட்டாங்க.
நடுவர் அவர்களே, அப்படி இல்லை நடுவர்களே, ஒரு பண்பாடும் மகிழ்ச்சியும் இருக்குன்னா குடும்பம் நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த மகிழ்ச்சி நல்லா இருக்கும்.
சரி.
முதல் அந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு திருமணம் ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் அது குடும்பமாவே ஆகுது. அந்த காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணணும்னாலே அந்த கல்யாணத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த பையனையோ அந்த பெண்ணையோ பெற்றவர்கள் முயற்சி பண்ணுவாங்க. பெற்றவர்கள் மட்டும் முயற்சி பண்ண மாட்டாங்க. மாமா வீட்டுல சொல்லுவாங்க, வயசாயிருச்சு பொண்ணுக்கு, ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா பாருங்கம்மாங்க. அதே
இவ்வளவு ஏன் இவ்வளவு ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்க? அப்பா அம்மா பார்த்து பொண்ணு பார்த்து வைப்பாங்க.
ஆமா, அவங்க பார்த்து நேரடியா போய் பார்க்க போவாங்க. அதுவும் பொண்ணு பார்க்க போற மாதிரி போக மாட்டாங்க. அந்த பக்கத்து ஊர்ல போய் பார்ப்பாங்க, அடுத்த ஊர்ல பார்ப்பாங்க. அந்த புள்ள வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும், இல்லாட்டி வாச பெருக்கிக்கிட்டு இருக்கும், இல்லாட்டி வயக்காட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும், கறந்து இருக்கும், ஏதோ ஒரு வேலை பார்க்கும். அந்த மாதிரி இயற்கையான முகத்தோட அந்த புள்ள வேலை பார்க்கும். சொந்தக்காரன் பார்த்துட்டு வந்து நம்ம பயலுக்கு பொருத்தமான பொண்ணு இதுதான்னு சொல்லி அந்த பயல்கிட்ட சொல்லுவாங்க. அவனும் சம்மதிச்சுக்கிருவான். கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. காலம் பூரா நூறு வருஷம் சந்தோஷமா இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு கல்யாணம் பண்றதே அப்படி இல்லைங்க, மாறி போச்சுங்க இந்த காலத்துல.
எப்படி
அவன் யாரும் பொண்ணு பார்க்கவே போறதில்லை.
வேற என்ன செய்யறாங்க?
இந்த மாடு வாங்க போறது மாதிரி, நிலம் வாங்க போறது மாதிரி புரோக்கர் கையில போயிருச்சு பொண்ணு பாக்குறது. அவன்கிட்ட போய் பொண்ணு பாக்கணும்னா வத வத வதன்னு கொட்டுறான். வெறும் போட்டாவா கலர் போட்டாவா இருக்கு. பூரா எந்த பொண்ணை பார்த்தாலும் சினிமா நடிக்க மாதிரியே இருக்கு.
எப்படி
அவ்வளவு அழகா இருக்கு பொண்ணெல்லாம். எந்த பொண்ணை செலக்ட் பண்ணுவோம்னு பார்த்தா சாதகம் அது இது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சு எந்த பொண்ணை பாருங்கிறான். அது மாதிரி எங்க ஊர்ல ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி அவன் புரோக்கர் கொடுத்த பொண்ணை பார்க்க போயிட்டு வந்த ஊருக்கு. அந்த புள்ள என்ன பண்ணிருக்கிறாங்க, அது பனைமரத்து தூர் மாதிரி தான் இருந்திருக்கு. அதை கொண்டை போட்டு புதுக்கோட்டையில இந்த பியூட்டி பார்லர்னு ஒன்று இருக்குல்ல, அதுல கொண்டு போய் மல்லாக்க சாச்சி வச்சு இந்த கண்ணு முடியெல்லாம் பிடுங்கி போட்டு மைதா மாவை கொட்டி பட்டி பார்த்து பைண்ட் அடிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே செட்டு நகைன்னு ஒன்று அந்த ஊர்ல வாடகைக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, இது பட்டி பார்த்து பைண்ட் அடிச்சா ஆமா,
அந்த செட்டு நகை ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுத்து அந்த பிள்ளைக்கு பூரா போத்தி விட்டு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வரப்போறதுக்கு.
நீங்க வேற ஜாக்கெட் ஆரி ஒர்க்குக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயா?
அப்படியா? அந்த செட்டு நகையை பூரா மேல மாட்டி விட்டு அந்த செட்டு நகையில ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் இருக்குங்க.
என்னது?
அதுதான் ஒட்டியானம். அந்த ஒட்டியானத்தை அந்த பிள்ளைக்கு பாத்தி விட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு ஒட்டியானம் பத்தலை, இன்னொரு ஒட்டியானத்தை சேர்த்து முடிஞ்சு விட்டு மாட்டி.
ஏன்னா பொண்ணு பார்க்க வரும்போது ரெண்டு ஒட்டியானம்னா அந்த பொண்ணு அந்த அது என்னது அந்த வளகாப்புக்கு எத்தனை ஒட்டினா? ஒட்டியானா?
ஒரு அஞ்சாயிரம் மாட்டி ஓட்ட வேண்டியதுதான்.
அது மாதிரி கொண்டாந்து வச்சு உட்கார வச்சு இந்த பயலை கூட்டி கொண்டே காமிக்கவும் பேசிக்க முடிக்க இந்த பொண்ணு தான் வேணும்ட்டான்.
ஆ
சரின்னு பேசி முடிச்சாச்சு. அந்த காலத்துல பொண்ணு வீட்டுக்கு நிச்சயதாம்பலம் பண்ணையில மாப்பிள்ளை போக கூடாது.
ஆ ஏன்?
இப்ப வந்து ஏன்னா வீட்டுல நடந்துச்சு, அது பார்க்க கூடாது. அந்த காலத்துல எல்லாம் பெரிய வாழ்க்கைங்க அந்த காலத்துல.
ஓ ஆ
ஏன்னா சில ஆண்கள் எல்லாம் ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டியோடவே பேசியிருக்காங்க.
ஆ
அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை அந்த காலம்.
ஆ
ஏன் அண்ணன் நான் சொல்றேன் எப்படி புரிஞ்சிருக்கேன்.
குழந்தை எப்படி பிறந்துச்சு?
அந்த காலத்துல பாருங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படியே பிளாஸ் போய் பாருங்க, பழைய ஆள் இருந்தா ஒரே வீடா இருக்கும், ஒரே காலம் இருக்கும், சமயம் கட்டு தாவாரத்துல இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கிட்ட பத்தாயிரம் இருக்கும், அண்ணன் தம்பி நாலு பேர் இருப்பான், நாலு பேருக்கும் கல்யாணம் பண்ணி போட்டு பாயத்தான் விரிச்சிருப்பாங்க. அங்கிட்ட அண்ணன், இங்கிட்ட தம்பி, தம்பி பொண்டாட்டி இப்படிதான் படுத்திருப்பாங்க. வாசல்ல ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆ
பொண்டாட்டியோட நைட்டை பேசிக்கிறது கூட டைம் இடம் கிடைக்காதுங்க அந்த காலத்துல.
ஆ
ஆனாலும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. பேசிக்கிறது கூட வைக்கப்போற பக்கம் போய் அங்கிட்ட மரத்தடி நிலையில போய் மன கணவன் மனைவியோட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்து வருவாங்க. அந்த மாதிரி வாழ்ந்த காலத்துல குழந்தைகள் கூட அதிகமா பிறந்துச்சு. இப்ப தனியா பெட்ரூம்பு, அதுவும் அட்டாச்சு பாத்ரூம் கூட பெட்ரூம்பு.
ஆ. அந்த காலத்துல எப்ப பேசிக்குவாங்க தெரியுமா கணவன் மனைவிய? ஒத்தேடி பாதையில போகும்போது, இப்ப மாதிரி பைபாஸ் கிடையாது, ஒத்தேடி பாதையில போகும்போது தான் பேசிக்குவாங்க. எப்படி தெரியுமா?
எப்படி
ஒத்தையடி பாதையிலே அத்தமவ போகையிலே காலடியோ மண் மேலே, அம்மாடியவ கண்ணடியோ என் மேலே. ஒத்தையடி பாதையிலே ஓர பார்வை பார்த்தாலும் உடல் சிலுக்குதடி, அந்தி மையலிலே அந்த வெயிலிலே, அந்தி மையலிலே அந்த வெயிலிலே. ஆக பாய் விரிச்சு படுத்தாலும் தூக்கம் பிடிக்கலே, என் பக்கத்திலே கன்னி பொண்ணு இல்லே. ஒத்தையடி பாதையிலே.
நடுவர்களே, அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி நடந்து போய் பேசினது கூட இல்லை நடுவர்களே. அன்னைக்கெல்லாம் முத முத கல்யாணம் பண்ணி வந்துட்டா, ஏன்னா எல்லாருமே விவசாய குடும்பம் தான்.
ஆமா,
அப்ப காலையில என்ன பண்ணுவான், பொண்டாட்டி சோறு கொண்டு வருவான்னு வயலுக்கு விளைநயவா போயிருவான். அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு ஏறு கலப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிருவான் உழுவ.
அந்த காலத்துல.
ஆமா, அப்ப போய் உழுதுகிட்டு இருக்கையில மனைவி என்ன பண்ணா, அந்த புது கணவனை பாக்குறதுக்கு அந்த சந்தோஷத்துல ஒன்பது மணிக்கு கஞ்சி கொண்டு போனா போதும். ஆனா இது தூங்காம கிடந்துக்கிட்டு அஞ்சு மணிக்கே ஒரு செம்பளை நீரார் தண்ணியை கொண்டுகிட்டு போகும். அவன் அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம மனைவி எதுவும் வர்றாளோ என்னமோ அவர் கவனிச்சுக்கிட்டே இருப்பார்.
அவரும் பாப்பார், அஞ்சு மணில இருந்து பாப்பாரு, வருதா வருதா வருதான்னு.
ஏற ஓட்டிக்கிட்டு இருக்கையில அப்படி பாத்துக்கிட்டு இருப்பார் பாருங்க.
அவர் பார்த்தாலும் பரவாயில்ல, மாடும் பாக்கும் வருதா வருதுன்னு புது பொண்ணு.
அப்படியே சலக்கு சலக்குன்னு அந்த புது கொலுசை போட்டுக்கிட்டு வரையில பாத்துருவாரு அவரு. அப்படியே ஏற நிறுத்தி வச்சுட்டு, ஆமா, அப்படியே நடந்து போய் அந்த செம்பை அப்படியே கேட்பாரு பாருங்க, நீராத்தண்ணி கொண்டு வர்ற மனைவி கிட்ட.
அந்த கொலுசு மூணு மாசம் தான். என்ன விஓ வேலை பார்த்தீங்களா, இந்த வேலை பார்த்தீங்களா?
இதெல்லாம் கணக்கு நான் தான் எடுக்கணும்.
அப்படி கொண்டாந்து அந்த செம்பை கொடுக்கும், இவர் நீட்டுவாரு, ஆனா கொடுக்காது.
ஏன்?
அப்படியே மனைவி கணவனுடைய மூஞ்ச பார்க்கும், அந்த சேத்துல உளுந்தது மாட்டுக்காலு தெரிச்சு அந்த மூஞ்சில சேரா இருக்கும். அதை பார்த்துவிட்டு என்ன பண்ணும்னா, தன் கட்டி இருக்கிற முந்தான சேலை எடுத்து இப்படி புருஷ மூஞ்ச தொடச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நீரார் தண்ணியை கொடுத்துச்சு அந்த காலத்துல.
ஆஹா, அப்படின்னா தான் ஒரு அண்டா நிற தண்ணியை குடிப்பானே.
நான் என்ன கேட்கிறேன், இந்த கால வாழ்க்கையில எந்த பெண்களாச்சும் தன்னுடைய கணவன் மூஞ்ச முந்தான சேலையை எடுத்து துடைக்குதா?
ஏன் இந்த கால பெண்கள் துடைக்கிறது இல்லையா?
துடைக்கவே துடைக்காது, துடைக்காதுங்க.
ஏன் துடைக்க மாட்டாங்க? ஏங்க துடைக்க மாட்டாங்க?
அதால நினைச்சாலும் துடைக்க முடியாது.
ஏன் முடியாதுங்கிறேன்.
போட்டுக்கிறது பூரா நைட்டியாச்சே.
ஓ,
அந்த நைட்டில தான் கரிப்பானை எல்லாம் போட்டு கழுவி போட்டு சொரிகிறது. அந்த நைட்டிலாம் புள்ள ஆகி போச்சுன்னு போட்டு போட்டு இங்க இருந்து இங்க இருந்து இழுக்கிறது.
எது?
அதுலதான் கெட்டியா மூக்குத்தில வச்சிருந்துட்டு இந்த அடிக்கால போட்டு பிணையிறது. இதை கொண்டாந்து புருஷன் மூஞ்சில
ஏ அப்ப ஆளே வித்தியாசமா இருப்பார் போல இருக்கு அம்மா.
இல்லைங்க. இந்த கண்
ஆனா எதெல்லாம் வாட்ச் பண்ணிருக்காரு பாருங்க.
இப்படி இல்லைங்க, அவ்வளவு மோசம். ஏன் இவ்வளவு சொல்றீங்க? தீபாவளி பொங்கலுக்கு ஒரு ஜவுளி எடுக்கணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பையன் அழுகுறான், பொண்ணு அழுது, வாங்க ஜவுளி எடுக்க புதுக்கோட்டைக்கு போவோம், வாங்க தஞ்சாவூருக்கு போவோம்னு புருஷனை போட்டு அறிக்கைகளா இல்லையா? அப்ப இப்ப புருஷனுக்கே எதுவுமே தெரியல.
ஆமா, என்ன அப்படி சொல்றீங்க?
இந்த குழுன்னு ஒண்ணு வந்துச்சுங்க, இதுக்கெல்லாம் குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டு அதுக்கெல்லாம் கிளம்பிடுது.
ஆமா.
அதுலயும் அதுகளுக்குன்னு இந்த அரசாங்கம் ஒரு சலுகை பண்ணியிருக்கு பாருங்க, பஸ்ஸுக்கெல்லாம் லிப்ஸ்டிக்கை போட்டு விட்டு
அண்ணே, ஒரு நேரம் கவர்மெண்ட் குழு இருந்துச்சுண்ணே, பிரச்சனை இல்லை. இப்ப குழுன்னு யார் யாரோ வர்றான். வாரத்துக்கு இன்னைக்கு ஒரு குழு கட்டுதுங்க, நாளைக்கு ஒரு குழு கட்டுது, நாளை கழிச்சு ஒரு ஒரு குழு கட்டுது. ம், வாழ்க்கையே குழு தான்.
அதுலயும் நான் ஏங்க நான் விவோ வேலை பார்த்துட்டு சாயங்காலம் ஒரு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறா, வாங்க உட்காருங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. குழுன்னு வந்துருச்சுன்னா அங்கேருந்து குழு சார் வந்துட்டாரு, குழு சார் வந்துட்டாரு, போய் சேர வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள போய் எடுத்து கொண்டாந்து அப்படியே தொடச்சி போட்டு வைக்கிறாங்க.
ஏதோ இல்ல பஸ் லிப்ஸ்டிக் இல்ல.
அந்த லிப்ஸ்டிக் போட்ட பஸ்ல என்ன பண்ணுது பெண்கள்லாம் சேர்ந்து, நீங்க பாருங்க, பஸ்ஸை பூரா முன்னாடி முகப்புல போட்டு.
அது என்னங்க லிப்ஸ்டிக் போட்ட பஸ்?